நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 2025ஆம் ஆண்டு முடிகிற இருக்க நிலையில் வந்து 2025ஆம் ஆண்டில் மக்கள் ரீதியில் வந்து அதிகம் கவரப்பட்ட தமிழ் 3 தமிழ் திரைப்படத்தை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு வந்து விமர்சன ரீதியாக வந்து அதிக வரவேற்பு பெற்ற திரைப்படத்தில் வந்து மூன்றாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பைசன் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். மாரி செல்வராஜ் அவருடைய இயக்கத்தில் துருவ் விக்ரம், பசுபதி, அமீர், லால், அனுபமா பரமேஸ்வரன், ராஜிஷா விஜயன் இவங்களுடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டு, இந்த திரைப்படத்துடைய இசையமைப்பாளராக வந்து நிவாஸ் கே பிரசன்னாவும், தயாரிப்பு நிறுவனமாக வந்து அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட், நீலம் ஸ்டுடியோஸ் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருந்தாங்க. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படம் வந்து 2 மணி நேரம் 48 நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷனும் கொடுத்துருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட தீபாவளியை முன்னிட்டு வெளியான திரைப்படத்தில் வந்து உங்களை விமர்சன ரீதியாக வந்து நல்ல விமர்சனம் வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து கிடைக்கப்பட்டது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வகையில் நீங்கள் இப்போ இந்த திரைப்படத்தோட கதைத்தளம் பார்த்தீங்கன்னா கபடியை வந்து மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து தென் மாவட்டத்திலிருந்து ஒரு சாதாரண ஒரு குடிசை மாணவனாக இருந்து அவன் வந்து வளர்ந்து கபடி போட்டியில் ஆர்வத்தை கொண்டு கபடி போட்டியில் வந்து எப்படி முன்னேறி இந்திய டீமில் வந்து ஆடுறான் அப்படின்னு சொல்கிற கான்செப்ட் வந்து மையமாக இந்த திரைப்படத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. திரைப்படம் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் வந்து ரெஸ்பெக்ட் கிடைக்காட்டும் ஒரு விமர்சன ரீதியாக வந்து ஒரு ஆவரேஜ் ரீதியில் இந்த வருஷம் வந்து வெளியான திரைப்படத்தில் வந்து மூன்றாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்குங்க. செகண்ட் ரீதியில் மக்கள் ரீதியில் வந்து நல்ல கவரப்பட்ட திரைப்படமாக இருக்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் வெளியான டிராகன் திரைப்படம் தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். அஸ்வத் மாரிமுத்து அவருடைய இயக்கத்தில் கல்பாத்தி அவங்களுடைய தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதன், அனுபமா பரமேஸ்வரன், கயாடு லோகர் இவங்களோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து லியோன் ஜோம்ஸ் அவங்களுடைய இசையமைப்பு இந்த திரைப்படத்தில் வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி வெளியாயிருந்துங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து 2 மணி நேரம் 35 நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருந்தாங்க. 37 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து 150 கோடி வரைக்கும் வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வகையில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக வந்து திகழ்ந்திருந்துன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். கதைத்தளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டோரி தான் மையமாக வச்சு தாங்க எடுத்திருக்காங்க. அதாவது ஒரு ஊதாரி பையன் வந்து எப்படி வந்து லைஃப்பில் வந்து நல்ல ரீதியில் வந்து செட்டில் ஆகுறான் அப்படின்னு சொல்கிற கான்செப்ட் வந்து மையமாக எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கதைத்தளமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு 42 அரியர் வச்சுருந்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து திரும்ப வந்து அவங்க வந்து கெரியரில் வந்து எப்படி ஒரு ஃபேக் பண்ணி ஒரு ஜாபை எடுத்து அந்த ஜாபை கண்டுபிடிச்சி பிரின்ஸிபால் வந்து திரும்ப வந்து அந்த படிப்பை வந்து நீங்கள் டிகிரி முடித்தா தான் உங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி போட்ட கான்செப்டை மையமாக வச்சு தான் திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. நல்ல ரீதியில் வந்து மக்கள் ரீதியில் ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்துங்க.
கதைத்தளம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தனால மக்கள் ரீதியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து கிடைக்கப்பட்டுங்க.
அதனைத் தொடர்ந்து மூன்றாவது ரீதியில் வந்து மக்கள் ரீதியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்ச திரைப்படமாக இருக்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் தாங்க. சசிகுமாரோடைய நடிப்பில் வெளியான திரைப்படம் தாங்க.
அபிசன் ஜீவிந்த் அவருடைய இயக்கத்தில் எம் சசிகுமார், சிம்ரன், மிது ஜெய் சங்கர், கமலேஷ் ஜெகன் இவங்களோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டுங்க. சீன் ரோல்டன் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காருங்க. இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி 2025இல் இந்தியாவிலும், மே 1ஆம் தேதி வந்து உலகளவில் வந்து வெளியாகப்பட்டு 2 மணி நேரம் 8 நிமிடம் தான் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு சிறிய திரைப்படம் தாங்க, சிறிய பட்ஜெட்டு திரைப்படம் தாங்க நம்ம கூட சொல்லி ஆகணும். 7 கோடி ரூபாய்க்கு எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து 90 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 மடங்குக்கு மேலே வந்து அந்த திரைப்படம் வந்து லாபத்தை வந்து ஈட்டி கொடுத்துருக்குங்க தமிழ் சினிமாவுக்கு வந்து.
இந்த திரைப்படத்தோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, இலங்கை தமிழர் வந்து கடத்தப்பட்டு பின்னர் வந்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து எப்படி வாழ்கிறாங்க அப்படி சொல்கிற கதைத்தளத்தை வந்து மையமாக இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த மூன்று திரைப்படத்தில் வந்து எந்த திரைப்படம் வந்து உங்களுடைய மனதை கவர்ந்தோ அந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.